Hi viewers, welcome to Time to Tips.
நம்ம இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, கறவை மாடுகள் வாங்குவதற்கான கடன் திட்டம் தமிழக அரசு வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தின் மூலயமா கறவை மாடு வாங்க ஒரு நபருக்கு, அதாவது தனி நபருக்கு 1,20,000 ரூபாய் வந்து வழங்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கறவை மாடு வாங்குறதுக்கான கடனை வந்து எப்படி வந்து பெறலாம், இதை திரும்ப செலுத்தும் காலம் வந்து எவ்வளவு, இதை விண்ணப்பிக்க எந்த மாதிரியான ஆவணங்கள்லாம் தேவைப்படும், எப்படி விண்ணப்பிக்க வேண்டும் சொல்லிட்டு அனைத்து விதமான தகவலையும் நம்ம ஒன் பை ஒன் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சின்ன ரெக்வஸ்ட், நீங்கள் இதுவரையில நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே தெரியுற அந்த சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போஸ்ட் பண்ணக்கூடிய இது மாதிரியான அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த திட்டம் வந்து எதுக்கு கீழே வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, தமிழ்நாடு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் இணையம் ஆவின் மூலயமா இந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்படுகிறது. மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியம் மூலமாக இந்த மானியமானது வழங்கப்படுகிறது அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ மேலும் வந்து பார்த்தோம் அப்படின்னா, பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கங்களின் உறுப்பினர்களின் பயனாளிகளை தேர்ந்தெடுத்து பால் பண்ணை தொடங்குவதற்கு உயர்ந்தபட்சமாக ஒரு பயனாளிக்கு 2 கறவை மாடுகள் வாங்குவதற்கு 1,20,000 ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து கறவை மாடுகள் மட்டும் இல்லாமல் நீங்கள் எருமை மாடு வாங்குறதா இருந்தாலும் வாங்கிக் கொள்ளலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இரண்டுமே எருமைகளாக வாங்கிக் கொள்ளலாம், அப்படி இல்லைனா ஒரு கறவை மாடு ஒரு எருமை மாடு போன்றவற்றையும் வாங்கிக்கலாம். எப்படி பார்த்தாலும் ஒரு மாடு வாங்குவதற்கு 60,000 முதல் மானியம் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மொத்தமாக 2 மாடுகளுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா 1,20,000 ரூபாய் வந்து வழங்கப்படும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த கடனை வந்து எவ்வாறு வந்து திரும்ப செலுத்துவது, திரும்ப செலுத்துவதற்கான கால அவகாசம் எவ்வளோ, வட்டி விகிதம் எவ்வளோன்னு சொல்லிட்டு அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டீட்டெயில் நம்ம இப்போ விரிவாக வந்து பார்க்கலாம். அதாவது இங்கே கொடுக்குற அந்த 1,20,000 நீங்கள் திரும்ப செலுத்தும் காலம் வந்து பார்த்திங்கன்னா 3 ஆண்டுகள். வட்டி விகிதம் வந்து பார்த்தோம் அப்படின்னா 7% வட்டின்னு சொல்லியிருக்காங்க. இதில் பயனாளிகளின் பங்கு வந்து 5% அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த கடன் வந்து யாரெல்லாம் வந்து பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, அவங்களுக்கு எந்த மாதிரியான தகுதிகள்லாம் இருக்க வேண்டும், என்ன மாதிரியான குவாலிஃபிகேஷன்லாம் வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த தகுதிகள் வந்து பார்த்தோம் அப்படின்னா, பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சீர்மரபினர் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஆண்டு வருமானம் இவர்களுக்கு 3 லட்சத்திற்குள் இருக்க வேண்டும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியத்தில் உறுப்பினராக இருக்க வேண்டும் குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்ததாக ஒரு குடும்ப அட்டைக்கு ஒருவர் மட்டுமே பயன்பெற முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மாவட்ட பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கத்தில் உறுப்பினர்னா ஒன்றுமே இல்லை, பயப்பட தேவையில்லை. நீங்கள் நேரடியாக வந்து பால் உற்பத்தியாளர் சங்கத்தில் போயிட்டு நீங்கள் உங்களுடைய டீட்டெயிலை கொடுத்து உறுப்பினராக வந்து சேர்ந்துக்கலாம். ஸோ எந்த மாதிரியான ஆவணங்கள்லாம் வந்து தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, பயனாளியின் ஆதார் கார்டு, குடும்ப அட்டை, ஜாதி சான்று, வருமான சான்று மற்றும் பிறப்பிடச் சான்று போன்றவை வந்து தேவைப்படும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ மேலும் இந்த திட்டத்திற்கு எவ்வாறு வந்து விண்ணப்பிக்கலாம், எங்கே எப்படி வந்து விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, தமிழ்நாடு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் இணையம், அதாவது ஆவின் வெப்சைட்டில் மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியம் மூலம் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க.
ஸோ இந்த தகவல் உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் வந்து தெரியப்படுத்துங்க. தென் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் ஒரு புதிய தகவலுடன் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Tata, bye bye, thank you.